அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீரங்கம் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு தற்போது நடந்து முடிஞ்சிருக்கு. ஸ்ரீரங்கா கோவிந்தா என்ற முழக்கத்தோடு பக்தர்கள் தரிசனம் செய்திருக்காங்க. சொர்க்கவாசல் திறக்கும்போது ஸ்ரீரங்கா கோவிந்தா ஸ்ரீரங்கா கோவிந்தா அப்படின்னு பக்தர்கள் முழக்கம் விண்ணை முட்டும் அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிறப்பாக இந்த சொர்க்கவாசல் திறப்பு நடந்திருக்கு. நாம இப்போ ஒரு வீடியோ காட்சியை பார்க்கலாம். அதாவது சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய அந்த வீடியோ காட்சி இது காண கிடைக்காத அதிசயமான காட்சி அப்படின்னு சொல்லலாம். பூலோக வைகுண்டம் என போற்றப்படக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இந்த சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. இந்த வீடியோ காட்சியை பார்க்கும்போது நாமும் ஸ்ரீரங்கா கோவிந்தா என்ற கோஷத்தை ஒழிப்பி நாம இந்த வே பெருமாளை வேண்டிக் கொள்ளலாம். இந்த கடவுளுடைய இந்த வேண்டுதல் நிச்சயமா இன்னைக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு முக்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வேண்டுதல் ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம் இந்த தருணத்துல. இப்படி சொர்க்கவாசல் திறக்கும்போது பக்தர்களுடைய எண்ணிக்கை நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னும், சொர்க்கவாசல் திறக்கும்போது வேறு என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலையை ஒரிஜினலாக வாங்கி நம்ம அணியும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படும். உங்களுக்கும் இந்த மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பூலோக வைகுண்டம் அப்படின்னு போற்றப்படக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இந்த டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியான இன்று சொர்க்கவாசல் திறக்கப்பட்டிருக்கு. ஸ்ரீரங்கா கோவிந்தா என்று முழங்கியபடியே பக்தர்கள் பெருமாளை தரிசனம் செய்திருக்காங்க. திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் கோவிலில் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி துவங்கி திருநெடுந்தாண்டவம் உற்சவத்தோடு பகல் பத்து உற்சவம் நடைபெற்று வந்தது. இதில் தினமும் ஒரு அலங்காரத்தில் நம்பெருமாள் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து வந்தார். நேற்றைய பத்தாம் நாளான உற்சவத்தின் போது மோகினி அலங்காரம் என சொல்லப்படக்கூடிய நாச்சியார் திருக்கோலத்தில் கருட மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு நம்பெருமாள் காட்சி கொடுத்தாரு. இது ரொம்பவே ஒரு ஒரு நல்ல ஒரு காண கிடைக்காத காட்சியாக இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸ்ரீரங்கத்தில் இருபத்தி ரெண்டு நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி விழா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமான விழா அப்படின்னு சொல்லலாம். இந்த நிகழ்வுக்காகத்தான் நிறைய பக்தர்கள் காத்து கொண்டு இருந்தாங்க அப்படின்னும், இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது இங்கு நடக்கக்கூடிய பெரும் திருவிழா அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த முக்கியமான நிகழ்வான சொர்க்கவாசல் திறப்பு உற்சவம் அப்படிங்கிறது டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியான இன்று அதிகாலை நான்கு மணிக்கு நடைபெற்றிருக்கு.
ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்காங்க. சரியான காலை நான்கு மணிக்கு ரத்தின அங்கி பாண்டியன் கொண்டை அணிந்து ராஜா போன்ற தோற்றத்தில் உற்சவ நம்பெருமாள் சொர்க்கவாசல் என்று சொல்லப்படக்கூடிய பரமபத வாசலை கடந்து வந்திருக்கிறாரு. இந்த காட்சி நமக்கு ரொம்ப ரொம்ப மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்தும் விதமாக அந்த பெருமாள் வரக்கூடிய காட்சி இருந்ததா அங்கு கலந்து கொண்ட பக்தர்கள் மூலமாக சொல்லப்படுது. அந்த அலங்காரத்தை காணவே நமக்கு கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் அந்த நம்பெருமாள் நமக்கு காட்சி கொடுத்தாரு. அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று கோஷம் எழுப்பி அந்த கடவுளை வணங்கி இருக்காங்க. பக்தி பெருமுழக்கில் மூழ்கடிக்கும்படியாக நம்பெருமாளை தரிசித்து வணங்கியிருக்காங்க. நம்பெருமாளை தொடர்ந்து பக்தர்களும் சொர்க்கவாசல் கடந்து சென்று நம்பெருமாளையும் மூலவர் ரங்கநாதரையும் தரிசித்திருக்காங்க. வைகுண்ட ஏகாதசி விழாவிற்காக ஸ்ரீரங்கம் வந்து செல்லக்கூடிய பக்தர்களின் வசதிக்காக அனைத்து விரைவு ரயில்களும் இரண்டு நாட்களுக்கு ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஸ்ரீரங்கம் வைகுண்ட ஏகாதசி விழாவில் நடைபெற்று வந்த இந்த பகல் பத்து அப்படிங்கிற உற்சவம் இன்றோடு நிறைவு பெறுகிறது என்று சொல்லி சொல்லிக்கலாம். டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதியான நாளை முதல் ரா பத்து உற்சவம் துவங்கி நடைபெறும். ரா பத்து உற்சவம் நடைபெறும் பத்து நாட்களும் மூலவர் ரங்கநாதரை முத்தங்கி திருக்கோலத்தில் கண்டு தரிசிக்க முடியும் என்று சொல்லப்படுது. ஜனவரி இரண்டாம் தேதி தீர்த்தவாரி மற்றும் நம்மாழ்வாருக்கு மோட்சம் அளிப்பதோடு ஸ்ரீரங்கத்தில் நடைபெற்று வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி விழா நிறைவு பெறும். அதாவது இந்த சொர்க்கவாசல் திறப்பிற்கு முன்பு பத்து நாட்கள் அது பகல் பத்து என்றும், சொர்க்கவாசல் திறப்பிற்கு பிறகு பத்து நாட்கள் அது ரா பத்து என்றும் சொல்றாங்க. ஸ்ரீரங்கத்தை அடிப்படையாக வைத்து தான் இந்த சொர்க்கவாசல் நேரமே கணக்கிடப்படும் என்பதால் ஸ்ரீரங்கத்தை தொடர்ந்து திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவில், சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் உள்ளிட்ட முக்கிய வைணவ திருத்தலங்களிலும் அதிகாலை சொர்க்கவாசல் திறக்கப்பட்டிருக்கு. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என அங்கெல்லாம் முழக்கமிட்டபடி பக்தி பரவசத்தோடு சுவாமி தரிசனத்தை செய்து வந்திருக்காங்க. திருப்பதியில அடுத்த பத்து நாட்கள் வர சொர்க்கவாசல் பக்தர்களுடைய தரிசனத்திற்காக திறக்கப்பட்டிருக்கும் என்பதால பக்தர்கள் அதிகளவில் சுவாமி தரிசனம் செய்து வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடந்து வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது. நீங்கள் ஸ்ரீரங்கத்தை சார்ந்தவங்க அப்படின்னா அதே போல் இந்த வைகுண்ட ஏகாதசியை கண்டுகளித்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க, உங்களுடைய அனுபவங்களை பதிவிடுங்க. அந்த வைகுண்ட ஏகாதசியின் போது பெருமாளை தரிசித்த பாக்கியம் அனைவருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லலாம். நாம் முன்பு பார்த்த அந்த வீடியோ காட்சியின் மூலமாகவே பெருமாள் நம் அனைவருக்கும் தரிசனம் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும்.
திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் அப்படின்னு பார்க்கும்போது பூலோக வைகுண்டம் என்று அழைக்கிறாங்க. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பல விழாக்கள் நடக்கும். பல்வேறு விழாக்கள் நடந்தாலும் கூட எல்லா எல்லா விஷயங்களையும் விட இந்த மார்கழி மாதத்தில் நடக்கக்கூடிய இருபது நாட்களில் நடக்கும் வைகுண்ட ஏகாதசி விழா ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழா ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடக்கும். இதற்காக பக்தர்கள் விரதம் இருந்து பல நாட்கள் விரதம் இருந்து இந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த ஸ்ரீரங்கம் வைகுண்ட ஏகாதசி விழாவில் பங்கேற்பது எப்போதுமே வழக்கமானது தான். எனவே பக்தர்களுடைய வசதிக்காக ஸ்ரீரங்கமே அன்னைக்கு நிறைய ஏற்பாடுகள் செய்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருவிழா கோலமாக இந்த இருபது நாட்களும் ஸ்ரீரங்கம் காட்சி கொடுக்கும் என்று சொன்னால் அது மிகையாகாது. டிசம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று ஆகிய இரண்டு நாட்களில் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் சென்னையில் இருந்து மாலை ஐந்து இருபது மணிக்கு புறப்படுகிறது என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. இது போன்ற நிறைய முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இப்படி சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிறது பெரும் திருவிழாவாக நடைபெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிறது நமக்கு சிலிர்ப்பூட்டும் விதமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வைகுண்ட ஏகாதசியில் நாம் கலந்து கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கும் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டிருக்கும். அனைத்து பாவங்களும் நீங்கி அந்த பெருமாள் நமக்கு நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருந்து பெருமாளை தரிசித்து சொர்க்கவாசல் தரிசனம் செய்தால் மறுபிறப்பே கிடையாது என்பதுதான் ஐதீகம். நாம வாழக்கூடிய ஒவ்வொருவருமே மறுபிறவி வேண்டாம், இதோடு முக்தி நிலை வேண்டும் என்பதுதான் நம்ம எல்லோருடைய ஒரு தரிசனமாக ஒரு எல்லோருடைய ஒரு வேண்டுதலாகவும் இருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில் மறுபிறப்பு இல்லை என்பதுதான் பரமபதம் அடைதல் என்று சொல்லுவாங்க. வைகுண்ட ஏகாதசி இந்த மார்கழி மாதத்தில் நடக்கக்கூடியது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். அவரவர் ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்களில் நடைபெறும் இந்த வைகுண்ட ஏகாதசி வைபவத்தில் கலந்து கொள்வது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் திருப்பதி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ஸ்ரீரங்கம், திருக்கோவிலூர், திருவண்ணாமலை என்று பிரசித்தி பெற்ற அனைத்து கோவில்கள்லையுமே சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிறது ரொம்ப விமர்சையாக நடக்கும். இந்த தலங்களில் ஏதேனும் ஒரு கோவிலுக்காவது நாம் சென்று வைகுண்ட ஏகாதசி பூஜையில் சொர்க்கவாசல் திறப்பில் கலந்து கொள்வது பலருக்கும் நன்மையை கொடுக்கும். ஒவ்வொரு ஆண்டும் இந்த பலரும் இதுக்கு தான் முயற்சி செய்வாங்க.
பெரும்பாலான பெருமாள் கோவில்களில் வைகுண்ட ஏகாதசி விமர்சையாக நடக்கும். இருந்தாலும் ஒரு சில கோவில்களில் பக்தர்களுடைய கூட்டம் அலைமோதும். அதிலும் பூலோக வைகுண்டமான திருச்சியில் இருக்கும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலை சொல்லலாம். திருப்பதியில் எந்த அளவுக்கு சொர்க்கவாசல் திறப்ப வைகுண்ட ஏகாதசி என்றும் பக்தர்கள் தரிசிக்க வேண்டும் என்று விரும்புகிறாங்களோ அந்த அளவுக்கு ஸ்ரீரங்கம் கோவில்லையும் வைகுண்ட ஏகாதசி ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு நாம் பார்க்கும்போது இந்த தரிசனத்தை செய்தால் மறுபிறவி கிடையாது என்பது தான் ஐதீகம். அந்த வகையில் மறுபிறப்பு இல்லை என்பதை பரமபதம் அடைதல் என்று சொல்வாங்கன்னு பார்த்தோம். இப்படியாக இந்த சொர்க்கவாசல் திறப்பு என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சொர்க்கவாசல் திறப்பு ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.